ஆ இதுகளெல்லாம் வந்துருக்கா.
ஓ இதெல்லாம் வந்திருக்குது. இந்த பாருங்க.
யூஎஸ்ஏ அடிச்சிருக்கேன்.
ம் ஐம்பது ரூபா ஷோர்ட்ஸ் இருக்குது.
இந்த பாருங்க, இவருக்கு நல்லா இருக்கு இந்த
எங்களோட ரெகுலர் கஸ்டமர்.
உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கா?
பரவாயில்ல, நல்ல சேல்ஸில் விற்கிறாங்க, நல்ல மலிவாக இருக்கு.
டிஷர்ட்ஸ் ஐட்டம் முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இதுக்கு வந்து இது தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். தூர இடத்துல இருந்தெல்லாம் வந்தாங்க, அனுராதபுரம், புத்தளம், கொழும்பு. இது வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. இங்கே கலர் செட் நிறைய வந்திருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் லெகின்ஸ் போடாமலுக்கு அப்படியே ஃபுல் ஃப்ராக்காவே அப்படியே போட்டுட்டு போவோம். வாங்க தம்பி உள்ள பார்ப்போமா.
ஹாய் காய்ஸ், நத்தார் சிறப்பு விற்பனையோட தான் வந்திருக்கிறோம். புதிய புதிய ஆடைகள் எல்லாம் வந்து இறங்கி கொண்டிருக்குது. இது எங்க விற்பனை ஆகுது? டெலிஃபோன் நம்பரை கூட வாங்கி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நான் போடுற விற்பனை தொடர்பான ஒவ்வொரு வீடியோவிலையும் எங்கே விற்பனைகள் இடம்பெறுதுன்னு சொல்லி குறிப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் தெரிய வரும். பல பயனுள்ள வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறேன். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, புதுசாக எல்லாம் சாமான்கள் வந்து இறங்கி இருக்குது. வணக்கம் அக்கா,
வணக்கம், வாங்க. நத்தார் ஸ்பெஷலுக்காக வேண்டி எல்லாம் சாமான் எல்லாம் இறக்கி இருக்குது. புதுசு புதுசாக எல்லாம் இறக்கி இருக்குது. நிறைய ஐட்டம் வந்திருக்குது.
என்னென்ன சாமான்கள் வந்திருக்குது
இது ஷல்வார் ஐட்டம் வந்திருக்குது, டொப்ஸுகள் வந்திருக்குது, ஜீன்ஸு எல்லா ஐட்டமும் வந்திருக்குது.
பாப்போமா இருக்கா?
ஓகே பார்ப்போம். இந்த பாருங்கண்ணா, இதெல்லாம் டூ பீஸ் செட்டுகள் இந்த இதில் இருக்குது. இதெல்லாம் வந்திருக்குது டூ பீஸ் ஐட்டங்கள்.
ஆ இதுகளெல்லாம் வந்திருக்கா?
ஓ இதெல்லாம் வந்திருக்குது. இந்த பாருங்க, இப்போதான் வந்தது.
இப்போ தான் வந்ததா?
இதோட ப்ரைஸ் வந்து இன்னும் நிர்ணயிச்சு கொண்டிருக்கிறாங்க, சொல்லுவாங்க ப்ரைஸு. அதுக்கிடையில நாங்கள் வேறு ஐட்டத்தை பார்ப்போம். இது வந்து பிளாசா ஐட்டம், கொமனா எல்லாத்துக்கும் பாவிக்கிறாங்க.
ஓகே.
டிஷர்ட்ஸுக்கு போடுறாங்க, டொப்புக்கு போடுறாங்க. அதால் அவங்களுக்கும் offer கொடுப்போம்னுட்டு மூணு பீஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா. இது வந்து குவாலிட்டி கொஞ்சம் கூடினது, நல்ல மெட்டீரியல், எல்லா கலர்லேயும் இருக்குது.
ஆ
மூணு பீஸ் வந்து ரெண்டாயிரம்.
ஓகே.
ஒன்று எடுத்தேன்னு சொல்லி சொன்னால் எழுநூறுரூவா வருமண்ணா. இது வந்து அந்த குவாலிட்டி கூடினதால தான் அந்த ப்ரைஸ் வருது. இதை விட லோக்கல் ஐட்டமும் இருக்குது.
அதுகள் என்ன விலையில போகுது?
ஓ அது வந்து ஐநூறுரூவா அப்படி தான் வரும். அது இல்லை, இது நம்பர் ஒன் எடுத்து தான் எடுத்துனாங்க.
இதில் வந்தாக்கா மேலே அந்த சின்ன பிள்ளைகள ஃப்ராக் எல்லாம் இருக்குது. இதுகள் என்ன விலை போகுது?
பார்ட்டி ஃப்ராக் ஐட்டம் வந்து ரெண்டாயிரம் ரூபாயிலே வந்திருக்குது. எல்லாம் புது ஐட்டங்கள்லாம். டிஷர்ட்ஸ் ஐட்டம் முந்நூற்றி தொண்ணூறுரூவா எடுத்து. உள்ளுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. வாங்க தம்பி உள்ள பார்ப்போமா.
இறக்கி இறக்கி இப்போ தான் வச்சிருக்கணும் எல்லாம்.
இது வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
இந்த டிஷர்ட் எல்லாம் எவ்வளோத்துக்கு போகுது? எல்லாம்
இது ஆயிரம் ரூபாய் டபுள் கலர்.
ஒவ்வொரு மாதிரி டிஷர்ட் இருக்கு என்ன?
இதாக இருக்குது, ஒவ்வொரு மாதிரி டிஷர்ட் இருக்குது. ஃபுல்லாக எல்லாம் இந்தியனோட தான். இது வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
இதெல்லாம் புதுசாக வந்த பேக்கிங்கா?
ஓ இதெல்லாம் புதுசாக வந்தது. இதுவும் புதுசாக வந்திருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
யூஎஸ்ஏ அடிச்சிருக்கேன், நல்லா இருக்குது.
ம் எல்லாம் இந்தியன்றது தான். இது அந்த மாடல் டிஷர்ட்.
ஓகே, பின்னுக்கெல்லாம் பாருங்க,
ம் ஓ நெக் வந்து இப்படி வரும். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
ஓகே,
ம்
இந்த பாருங்க,
கேட்லாக் மாடல் தான். இது வந்து ஆயிரம் ரூபாய் தான்.
ஆயிரம் ரூபாடா.
ம் அதே சேம் டிஷர்ட்.
ரைட்டா. ம்
மற்றது சின்னாக்களுக்கு மாடல் ஷர்ட் வந்திருக்குது. ம் இது இந்தியனோடது ஹொட்டன் ஹொட்டன் மெட்டீரியல் ஆயிரம் ரூபா.
என்ன மெட்டீரியல் இது? காட்டன் மெட்டீரியலா?
Double pocket.
இந்த பாருங்க, ஆயிரம் ரூபாய் இந்த உடுப்புகளை பாருங்க.
இந்த பாருங்க, ஆயிரம் ரூபா.
அந்த முன்னுக்கு வந்த உடுப்புகளுக்கு விலை சரியாயிட்டான். இந்த கேட்டு பாருங்க.
அதோட ப்ரைஸ் என்ன மாதிரி?
ஆ அது அது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போடுங்க, டூ பீஸ்.
ஆ பாப்போம் இருக்கா, காட்டி சாமானை காட்டி.
ஆ வா,
அது குவாலிட்டி சாமானா.
ஆ ரைட்டா,
இந்த இருக்குது டூ பீஸ். இது டொப்பு, இது பேண்ட்ஸு. இதோட ப்ரைஸ் வந்து வெளியில் எடுக்க போனோன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எங்கிட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
எல்லாம் புதுசாக வந்தது.
எல்லாம் புதுசாக வந்தது. அதில் டிசைனுகள் இருக்குது, கலர் இருக்குது.
ஓகே,
நான் ஒண்டா ஒண்டா காட்டுறேன். இது பேண்ட்ஸு, இது டாப்.
கலர் கலெக்ஷன் இருக்கு நிறைய.
ஓ, கலர் கலெக்ஷன் இருக்குது. மற்றது இது நம்பர் ஒன் குவாலிட்டி, லோக்கல் இல்லை, நம்பர் ஒன் குவாலிட்டி இந்தியனோடது.
சைஸுகள் என்ன மாதிரி?
சைஸ் இருக்குது த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. மீடியத்துல இருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் வருது. இது பிரிண்டில் வருகுது கா பியாமா. டொப் வந்து பிளேனில் வருது.
பிளேனில் வருது.
ஓ,
ம் இந்த பாருங்க, நிறைய செலெக்ஷன்கள் வந்திருக்கு.
இந்த நிறைய செலெக்ஷன் வந்திருக்கு, கலர் வந்திருக்குது.
இந்த பாருங்க, உடச்சி உடச்சி எடுத்து கொண்டிருக்கிறாங்க.
இந்த பாருங்க.
இதுதான் த்ரீ எக்ஸ்எல் சைஸ்.
ம்
ஆ three XL three XL ஒருக்கா காட்டுங்க, இதை பார்த்துட்டு.
இது த்ரீ எக்ஸ்எல் சைஸ் டொப்பு
ஆ இப்போ
பியாமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இதில் வந்து இந்த பாருங்க, கலர் செட் நிறைய வந்திருக்குது. ம் ஒவ்வொரு டிசைன் டிசைனாக வந்திருக்கு.
இந்த டூ பீஸ் இதுகள்லாம் வந்ததா இல்லை வேறு?
இல்லை, வேறு பாய்ஸோட ஐட்டமும் வந்திருக்குது. ஜீன்ஸ் வந்திருக்கு, சரம் வந்திருக்குது, மற்றது மாடர்ன் டெனிம் வந்திருக்கு, எயிட் பாக்கெட் டெனிம் வந்திருக்குது.
சிரமம் எவ்வளோ போகுது?
சரம் வந்து இது நாங்கள் அறுநூறுவாய் கொடுத்தது, இப்போ நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இந்த நத்தாருக்காக கொடுக்குறீங்க?
ஓ, நத்தாருக்கா வேண்டி நானூறுரூவாய் கொடுக்குறோம். இது வந்து குவாலிட்டியோடது. பொஸ் ஜீன்ஸ் வந்திருக்குன்னா இதுக்கு வந்து இது தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ம்
இருபத்தி எட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது சைஸ்.
இந்த ஜீன்ஸுகள் எல்லாம்
இது பேகி ஜீன்ஸ். இது வந்து எயிட் பாக்கெட் பாய்ஸோடது. இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறு. சைஸ் வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது.
புதுசாக
இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது இதில் சைஸ்.
இருக்கு இருக்கு. இந்த இதில் இருக்கிறது வந்து இதை விட வேறு செக்ஷனுங்களா இது?
ஓ, இது வேறு செக்ஷன். இது வந்து டொப் இருக்குது, ஃப்ராக் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஆ இது என்ன? இது
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவாயிடுது.
மூவாயிரத்தி அஞ்சூறுவா.
ஓ
இது இது இந்த பேக்கிங்கில் இருக்கா இது?
ஓ இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் லெகின்ஸ் போடாமலுக்கு அப்படியே ஃபுல் ஃப்ராக்காவே அப்படியே போட்டுட்டு போகலாம்.
அது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
மூவாயிரத்தி ஐநூறு. இது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் இருக்குது.
ஆ காட்டுங்க பாபா. அது புதுசாக வந்தா தானே அது?
ஓ, புதுசாக வந்தது தான் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயிடுது. இதில் சைஸ் இருக்குது, கலர் செட் இருக்குது.
வேறு வேறு டிசைனில் இருக்கு என்ன எல்லாம்?
ஓ, வேறு வேறு டிசைனில் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ரெண்டாயிரம் ரூபாயிடுது.
ஆ இது ரெண்டாயிரம் ரூபா.
ஓ, ரெண்டாயிரம் ரூபாயிடுது.
இந்தியாவில் இருக்கிற இதுகளெல்லாம்
அது இருக்குது மூவாயிரத்தி ஐநூறுரூவாயிடுது.
ஓகே,
இதில் கலர் இருக்குது.
ஓகே,
இது வந்து ஆர்சி செலெக்ஷன் பாஸ் மூவிங். நீங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய போனது. ஐம்பது ரூபா ஷோர்ட்ஸ் இருக்குது. முதல் மூணு பீஸ் இருநூறுவாய் கொடுத்தது, இப்போ ஐம்பது ரூபாய் கொடுக்கும். ஐம்பது ரூபாய்க்கு தானே போட்டது. நிறைய கஸ்டமர் வந்து தூரத்துல இருந்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
அள்ளி கொண்டு போனோம். அப்போ நான் விரைக்குலேயும் பார்த்து நான் அதை எடுத்து கொண்டு வந்தேன்.
ம் நல்ல
இந்த இதில் எண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது. இதுகள் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
இது ஃப்ராக் ஐட்டங்கள்.
ஆ, இது எண்ணூறுரூவா தானே?
ஆ, எண்ணூறுரூவா இதாக இருக்குது. தேவையானாக்கள் தாங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த இடம் எங்கே இருக்குன்றக்கா சொல்கிறீங்களா?
இந்த இடம் வந்துன்னா யாழ்ப்பாணம் நல்லூரடி வீரகாளி அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்குது.
ஓகே,
பாய்ஸோட ஜீன்ஸ் ஐட்டம் இருக்குது. இருபத்தி ஆறுலேருந்து முப்பது சைஸ் வரைக்கும் இருக்குது. ஆயிரம் ரூபாய் இடுது.
ஆயிரம் ரூபா.
ஓ, ஆயிரம் ரூபாய் இடுது.
டெனிமா
ஓ, டெனிம் இடுது. டெனிம் இருக்குது, சோக்கோ இருக்குது, சின்ன ஆக்களுக்கும் இருக்குது, பெரிய ஆக்களுக்கும் இருக்குது.
எல்லாமே ஆயிரம் தான்.
ஆயிரம் தான். இது பெரிய சைஸு,
ஓ, பெரிய சைஸ் தேடுவாங்க சில பேர்.
நாற்பத்தி ரெண்டு சைஸ். உள்ளுக்கு ஷர்ட் எல்லாம் இருக்கு.
இதுகளெல்லாம் என்ன விலைக்கு இருக்குங்க?
இது வந்து எண்ணூறுரூவா இடுது.
எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா.
டிஷர்ட்டுகளா
ஓ, டிஷர்ட் ஐட்டம் இது எண்ணூறுரூவா இடுது. மற்றது கொலர் இருக்குது, ஆயிரம் ரூபா இடுது.
நல்லா இருக்கு.
ம்
ஒருக்கா வச்சு காட்டுங்கண்ணே. இந்த பாருங்க, இது ஆயிரத்துக்கு இருக்குதான். இந்த இதில் இந்த சின்ன பிள்ளைகள ஷர்ட்டுகள் செட்டாக இருக்குது. அதுகள் எவ்வளோ
ஓ, செட் இருக்குது. அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து இருக்குது.
காட்டுங்க ஒருக்கா வடி வைப்போம். அது வடிவாக இருக்குது பாரு. ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியானது என்ன,
ஓ, இந்தியன் குவாலிட்டி, இந்தியன் இடது.
தரமான உடுப்புகள்.
ம் இது புதுசாக வந்தது தான்.
இது புதுசாக வந்து இறங்கி இருக்கு போல. ஓகே,
இந்த இருக்குது ஷர்ட்டும் ஜீன்ஸும். இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அப்படி கிட் வந்து மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ, கிட்டா போகுது அப்படி.
ஓ, கிட்டா போடுது.
ஓகே, இந்த பாருங்க, நல்ல டிசைன்.
இது வந்து கோட் சூட் ஐட்டம் மாடலாக இருக்குது, மூவாயிரத்தி ஐநூறு.
ஓகே, மூவாயிரத்தி அஞ்சூறு.
இதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு. ம்
அந்த டிஷர்ட்டுகள் எல்லாம் அந்த பேக்கிங்கோட இருக்குது. இதுகள் எல்லாம் என்ன மாதிரி?
ஓ, பேக்கிங் டிஷர்ட் அது ஆயிரம் ரூபாய் ரூபாயிடுது.
ஆனால் அது மாடலாக இருக்குது.
ஓ, மாடல் டிஷர்ட்.
இந்த இந்த இவர் பார்த்து கொண்டு நிற்கிற இது என்ன?
ஓ, அதுதான், அது ஆயிரம் ரூபாயிடுது.
ஆ, இருக்கா இருக்கா எடுங்க எடுங்க என்ன பார்ப்போம். இருக்கா பிடிச்சி காட்டுங்க. இதுவும் ஆயிரம்.
ஆயிரம்,
இந்த இது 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 எவ்வளோ போகுது?
அதுவும் ஆயிரம் ரூபாயிடுது.
ஆயிரம். இருக்கா? அதை இருக்கா அடுத்து வச்சு காட்டுங்க. அந்த முன் பக்கம் இதுகளெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
முன்னுக்கு பின்னுக்கு பார்க்குங்க. இந்த பாருங்க, இவருக்கு நல்லா இருக்கு இந்த டிஷர்ட். ஆ, சூப்பர். பார்த்தீங்களா, நல்ல செலெக்ஷன் உண்டா? எனக்கு இந்த டிஷர்ட் நல்லா பிடிச்சி கொண்டு நல்லா இருக்கு.
ம் இது முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்தது, இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம்.
குறைச்சி போட்டிருக்கு.
நத்தார் ஆஃபருக்காக வேண்டி ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். மற்ற தம்பி இப்போ கிறிஸ்மஸ்க்காக வேண்டி இன்னொரு offer ஒன்று வந்திருக்குது.
ஓகே,
த்ரீ பீஸ் செட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இந்த இருக்குது கேட்லாக் மாடல். இந்த பாருங்க, நான் போட்டிருக்கிறேன் இந்த மாடல் தான். வந்த உடனே ரெண்டு எடுத்து போட்டாச்சு. இந்த பாருங்க, இதெல்லாம் இப்போ புதுசாக கிறிஸ்மஸுக்காக வேண்டி வந்தது.
இந்த சேம் கேட்லாக் மாடல் தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. முதல் வீடியோவை பார்த்து நிறைய கஸ்டமர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. தூர இடத்துல இருந்தெல்லாம் வந்தாங்க. அனுராதபுரம், புத்தளம், கொழும்பு அந்த இடமெல்லாம் வந்து நிறைய சாமான் பர்ச்சேசிங் செய்து கொண்டு போனாங்க. அவங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள்.
அதால தான் புது புது சாமான் எல்லாம் இறக்கினீங்களா?
அதால புதுசு புதுசாக இப்போ இறக்கி கொண்டிருக்கிறோம். வேணா இப்போ கஸ்டமர் ஆதரவு கூடிட்டுது.
ஆ ஓகே
மற்றது எல்லா ஐட்டமும் இருக்குது தானே, ஒரே இடத்துலயே எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. இப்போ இப்போ சல்வார் இருக்குது, சாரீஸ் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது எங்கிட்ட.
ஓகே.
அப்போ கஸ்டமர் தேடி தேடி வந்து எடுத்துட்டு போறாங்க தூர இடங்கள்ல வந்து. என்னக்கா பாக்குறீங்க? கவுன் இந்த உங்களுக்கு இப்போ இப்போ offer போட்டிருக்குது. இது ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ. ம் நீங்க முதல்ல எடுக்கல மூவாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை, இப்போ offer போட்டிருக்குது ரெண்டாயிரம் ரூபா. எங்களோட ரெகுலர் கஸ்டமர்
ரெகுலராக எடுக்கிறீங்களா?
ஆமாம், இங்கே
என்ன மாதிரி அக்கா உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கா?
பரவாயில்ல, நல்ல சேல்ஸில் விற்கிறாங்க, நல்ல மலிவாக இருக்குது, நல்ல குவாலிட்டி இருக்கும்.
எடுத்துக்கிறாங்க.
நல்லா.
தேவையான இடங்களை வந்து இங்கே தான் எடுத்து கொண்டு போகிறீங்க.
ஆமாம்.
அவங்க இங்கே தான் வாரது ரெகுலராகவே. மற்றது இந்த இப்படி இருக்குது ஆயிரம் ரூபாய்க்கு. ம் இதில் சைஸ் இருக்குது, த்ரீ எக்ஸ்எல் சைஸ் தான், ஆயிரம் ரூபாய் கவுன். ம்
இன்றைக்கும் எடுத்து கொண்டு போகிறதுக்கு வந்து நீங்களே? ம் சரி, okay அக்கா, thank you.
okay, பேபி கிட் இது வந்து எண்ணூறுரூவா.
Baby கிட்டும் இருக்கேன் இங்கே. ம் இப்படி நிறைய இருக்கா?
ஓ இருக்குது, ஸ்டாக் இருக்குது, இந்த இருக்குது
ஸ்டாக் இருக்கா? சின்ன பேபி கிட்டு எண்ணூறுரூவாக்கு இருக்கு.
பேபி கிட் ஐட்டம்.
எல்லாம் புது ஐட்டம் இது.
ம் பாருங்க. ம்
இதெல்லாம் என்ன மாதிரி போகுது?
இது வந்து ஐநூறுரூவாய்க்கு போகுது ஷோர்ட்ஸ் ஐட்டம். மற்றது எங்களோட இன்னொரு பிரான்ச்சும் இருக்குது, ஆர்சி செலெக்ஷன் பிரான்ச் இருக்குது. அது வந்து மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, பெஸ்டியன் சந்தி லில்லி ஜிம்முக்கு கீழே. அங்கே போனாலும் இந்த ஆஃபர்கள் எடுத்துக்கொள்ளலாம் அவங்களுக்கு.
ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ நிறைவு செய்து கொள்வோம். போகுதா?
இதே ப்ரைஸுக்கு தான் அங்கேயும் போகுது. வேண்டிய அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம் அவங்க. அங்கே போயும் எடுத்து பிரான்ச்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்.
தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் நாளை சந்திக்கலாம்.